ஏம்பா பார்வதி, ஆரம்பிச்சிடலாமா?
என்னம்மா என்ன ஆரம்பிச்சிடலாமா?
நிச்சயம் நல்லபடியா நடந்தா கோயில் பிரகாரத்தை நீயும் சரவணனும் நூத்தி எட்டு வாட்டி சுத்தி வரதா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். வாங்க ரெண்டு பேரும் சுத்துங்க.
என்னது?
நூத்தி எட்டு தடவையா? என்ன ஈஸியா சொல்ற? மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும் போலவே. என்னால முடியாது.
ஏண்டி டெல்லியில கரண்ட் மிஷின்ல ஓடுவ, இங்க சுத்தி வர மாட்டியா? உடம்பு இளைக்கும் நினைச்சுக்கிட்டு சுத்துடி.
மா, என்னால முடியவே முடியாது. எனக்கு ஆ ரைட் கால் சுளுக்கிருக்கு. ம், வேணா அவனை போக சொல்லு.
ஆ இது நானா?
ம்,
தாத்தா என்னால் முடியாது.
வாங்கோ வாங்கோ,
வாங்க வாங்க. என்ன கொடுக்க போறீங்க வாங்குறதுக்கு?
உங்களுக்கெல்லாம் வேடிக்கை தான் போங்கோ. கோவிலுக்கு வாங்கோன்னு
அதான் வந்துட்டோம்ல.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? என்ன விட்டுருங்கோ.
சாமி, நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா என் பொண்ணையும் மருமகனையும் நூத்தி எட்டு வாட்டி ஜோடியா கோயில் பிரகாரத்தை சுத்துறதா நான் வேண்டிக்கிட்டேன்.
ஓ, பேஷா பண்ணிடலாமே.
ஆ, ஆனா இவளுக்கு காலு சுளுக்கிருக்கான். வேற ஏதாவது மாத்தி செய்யலாமா சாமி?
மாப்பிள்ளைய பொண்ணை தூக்கிக்கிட்டு கோயில் பிரகாரத்தை சுத்தி வர சொல்லுங்கோ.
ம்,
ஆ ஏய்
அப்படியும் பண்ணலாம்.
அதான் சாமி சொல்லிட்டார்ல, போய் தூக்குடா.
என்னம்மா
ஆ சரவணா, சீக்கிரம் சுத்தி வாங்க. நானும் அப்பாவும் உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இங்க வந்து உட்கார்ந்திருக்கோம்.
என்னம்மா இது? என்னால முடியாது.
என்னடி முடியாது? அடி வாங்க போறேன். சீக்கிரமா சுத்தி முடிங்க, சாமி குத்தமாயிர போதுரி. நாங்க இங்கேயே இருந்து நீங்க எத்தனை தடவை சுத்துறீங்கன்னு பாக்குறோம். நீங்க பாட்டுக்கு பத்து சுத்து சுத்திட்டு வந்துட போறீங்க, பாதியில ஓடி வந்துடக்கூடாது, புரியுதா? அப்பா வாங்கப்பா, வாங்க.
ம்
வாங்கோ.
ம்
ம் ரெடியா?
ம், நல்லா யோசிச்சுக்கோ.
ம்
நீ தான் என்ன தூக்கிட்டு நூத்தி எட்டு தடவை ஃபுல்லா சுத்தணும், பாத்துக்கோ.
என்ன பண்ணுறது, எல்லாம் என் நேரம். வா.
இரு இரு, செக்யூர் பண்ணிக்கிறேன். ம், ஓகே. ம்.
ஓ ஓ
பார்வதி,
ஆ?
இப்படி உட்காருமா.
அப்பா சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம்ப்பா.
வாட, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா?
ம்
உட்காரு. ஆமாம், பையன் தூக்கிடுவானா?
ம்
நான் கால் சுளுக்கிடுச்சுன்னு சொன்னேன்ல, சும்மா.
ஆமா.
ஆ மா, ஏன்டா இறக்கி விட்ட?
பொய்யா? நீ பார்க்க தான் ஒல்லியா இருக்க, எவ்வளோ வெயிட்டா இருக்கேன்னு தெரியுமா?
ஆ அம்மா, ஆ தூக்குடா தூக்குடா, ப்ளீஸ் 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 சரவணா ப்ளீஸ்டா.
தூக்கல முடியாது, நடந்து வா.
ஐயோ தாத்தா,
ஏய், ஏய், ஐயோ.
ஜாலியாக தான் இருக்கு.
ஏமா, ஆளுங்களே காணோம், அப்படியே ஓடிட்டாங்களா?
ம் நம்ப முடியாதுப்பா இவங்கள. அப்படியே ஓடினாலும் ஓடி இருப்பாங்க.
ஒன்று.
பயந்து பயந்து உட்கார்ற?
ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு என்ன, அப்படியே வருவீங்க. எனக்கு அப்படியா? யாரு எப்ப என்னை பார்த்து வீட்டுல சொல்வாங்களோன்னு பயமா இருக்கு. ஏற்கனவே உங்க கூட போன்ல பேசுறதுக்கு மாறி மாறி எல்லாரும் பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்லி சொல்லி என்னை கடுப்பேத்துறாங்க. இந்த லட்சணத்துல நான் உங்களை பார்க்க வந்தது மட்டும் யாருக்காவது தெரிஞ்சது நான் செத்தேன்.
யாரு பொறுமையா இருக்க சொன்னது?
ஏன் நீங்களே சொல்லிருக்கீங்க, மறந்துட்டீங்களா?
நான் எப்ப சொன்னேன்?
அதுக்குள்ள மாத்தி மாத்தி பேசுறீங்களே, உங்களை நான் எப்படி நம்புறது?
நான் எப்ப பொறுமையா இருக்க சொன்னேன்? யோசிச்சு பாக்குறேன்.
ஒன்னும் யோசிக்க தேவையில்ல, விடுங்க. நான் உங்களை ஒவ்வொரு தடவையும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பார்க்க வரேன், நீங்க என்னடானா இப்படியே பேசிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்க்க வர? வீட்லயே இருக்கலாம்ல.
நினைச்சேன் நீங்க இப்படிதான் சொல்வீங்கன்னு. இங்க பாருங்க, உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா என்னால உங்களை பார்க்காம இருக்க முடியல. அதான் வாரத்துல ரெண்டு தடவையாவது உங்களை பார்க்கணும்னு வரேன்.
எல்லாம் கொஞ்ச நாள் தான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் ஆயிடும்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் குழந்தை.
அதுக்குள்ளையா?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்து அதானே.
அதெல்லாம் இல்ல, என்னாலலாம் உடனே ஒரு புள்ளைய பெத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடிலாம் ஓட முடியாது.
எதுக்கு பின்னாடி ஓட போற?
நீங்க இந்த ஊரை தாண்டி எங்கேயும் போனதில்ல, நானும் இந்த ஊரை தாண்டி எங்கேயும் போனதில்ல. அதனால ஒரு வருஷம் முழுசா இந்தியால இருக்கிற எல்லா ஊருக்கும் நம்ம போயிட்டு வரலாம். அப்புறமா எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணலாம்.
நீ தான் இந்த ஊர் விட்டு எங்கேயும் போனதில்ல. ஆனா நான் அப்படி இல்லை, நிறைய தடவை வெளியூர் போயிட்டு வந்திருக்கேன்.
எங்க மதுரைக்கா?
ஆமா, எப்படி தெரியும்?
நான் வெளியூருன்னு சொன்னது மதுரையும் திருநெல்வேலியும் இல்ல, டெல்லி மாதிரி வட இந்தியா.
ஐயோ, அங்க பிரியா இருப்பாளே, அப்படியே அவளையும் பார்த்த மாதிரி இருக்கும். போலாம் போலாம்.
உங்களை வச்சு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியா போவோம்.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியாவா?
அப்ப ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்கும்ல.
ஆமா, அப்ப நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மறைஞ்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் ஏன் மறைஞ்சு மறைஞ்சு வர போறேன்? ஒன்னா ஒரு கார் எடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சுத்த வேண்டியதுதான்.
உனக்கு காரோட்ட தெரியுமா?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு?
ஐயா ஜாலி, எனக்கும் ஓட்ட தெரியாதே.
ம், எனக்கும் அதெல்லாம் தெரியாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கத்துக்கோங்க.
எதுக்கு அத்தனை தூரம் கார்ல போய்கிட்டு? ட்ரெயின், பஸ்ஸு, ஃப்ளைட்டு இதுல ஏதாவது ஜம்முன்னு போவோமா? விடிய விடிய காரை ஓட்டிக்கிட்டு போனா நான் வண்டி ஓட்டுவனா இல்ல உன்ன பாப்பனா?
உங்களுக்கு காதல் அறிவே இல்ல தெரியுமா? இதுக்குதான் ஏற்கனவே காதலிச்ச அனுபவம் இருக்கிற ஒரு பையனை பார்த்து கட்டிக்கணும்.
ஏன் சொல்ல மாட்ட? என்ன மாதிரி பையனை பாக்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டம்தான்.
இப்ப வரைக்கும் என்னோட வாழ்க்கையில உன்னை தவிர இது வரைக்கும் வேற யாரையும் காதலிச்சது இல்ல தெரியுமா?
அவ்வளோ காதலா? அப்ப எவ்வளவு காதலிச்சிருக்கீங்க?
அது இல்லப்பா, காதலிச்சது இல்லைன்னு சொன்னேன். நீ தான் முதல், நீ தான் கடைசி.
கடைசின்லாம் சொல்லாதீங்க. நம்ம ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்கலைன்னா நீங்க வேற ஒரு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணணும். அப்போ நீங்க அவளை தான் காதலிக்கணும்.
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத ரேவதி, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்படி ஒரு நிலைமை வராது, வரவும் விட மாட்டேன்.
சும்மா இந்த வசனம்லாம் பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனா நாளைக்கு உங்க அப்பா ஏதாவது சொன்னா உங்களால எதுவுமே பேச முடியாது. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நீங்க செஞ்சாகணும்.
போதும், நான் கிளம்புறேன்.
எங்க?
வீட்டுக்கு போறேன், நீ கிளம்பு.
அட ஏய் பரதி, போகாதீங்க, நான் சும்மா சொன்னேன், கோச்சிக்காதீங்க. பாரதி பாரதி பாரதி.
ஆண்டவா. அடடே பருதி, என்னப்பா கோயில் பக்கம்?
இல்ல சும்மா வந்தேன்.
ஆஹா, அப்பா எங்க இருக்காரு?
இல்ல அப்பா வீட்டில் இருக்காரு. ரேவதி வாங்க. நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
ஆமா, நான் மட்டும் தான் வந்தேன்.
சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
என்ன இங்க வயசு பிள்ளைங்களாம் தனித்தனியா கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அதிசயமா தான் இருக்கு.
நீங்க கூட தான் தனியா வந்திருக்கீங்க. கோயிலுக்கு தனியா வர்றது தப்பு இல்லைண்ணே. ஏன் தனியா வந்திருக்கேன்னு கேட்குறீங்கல்ல, அதான் தப்பு. வரட்டுங்களா?
வாங்க. ஆ, இவன் சொல்றது நம்புற மாதிரி தெரியலையே. ஆ.
சரவணா, இதான் ஸ்டுடியோவாடா?
அக்கா, இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க. கிருஷ்ணன் ஒரு ஃபோட்டோகிராஃபர் வருவான்னு சொன்னாங்க.
அந்த ஆள் நம்பர் இல்லையா?
இல்லை, ஒரு நிமிஷம் இரு. எக்ஸ்கியூஸ் மீ, யாராவது இருக்கீங்களா?
எஸ், நான் தான் இருக்கேன். நீங்க யாரு?
சரவணன்.
ஓ, அந்த சரவணன் நீங்க தானே?
ஆமாம் சார், சரவணன். நீங்கள் தான் அந்த கிருஷ்ணனோ?
Yes, I am Krishnan. Full name Krishnan P Chandar, wild life photographer.
ah, Wild லைஃபா? அக்கா.
ம்
ம் ம்
Please to meet you.
Ah, nice to meet you.
Ah Hi, hello.
Nice to meet you.
டேய், வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்னா மிருகங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிற ஆள் தானே?
ம், ஆமாம் ஆமாம், இரு கேட்போம்.
புரியுது. வைல்டு லைஃப் போட்டோகிராஃபர்னு சொல்லிக்கிட்டு எதுக்கு வெட்டிங் ரிசப்ஷன்லாம் போட்டோ எடுக்கிறான்னு தான் நினைக்கிறீங்க?
ம்
ம், ஆமாம்.
அதாவது இப்போ இருக்கிற போட்டோகிராஃபரோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் வைல்டாக தான் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ,
ஓ
முன்னாடி எல்லாம் ஊருக்கு ஒருத்தன் தான் போட்டோகிராஃபருங்கிற பேர்ல இருப்பான். ஆனா இப்போ ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தனும் போட்டோகிராஃபருங்கிற பேர்ல இருக்கிறானுங்க. அவன் அவன் கையில ஒரு போனு, எக்கச்சக்க கிளாரிட்டியோட கேமரா இருக்கு. அதையும் மீறி பெரிய போட்டோகிராஃபர்னு முடிவு பண்ணி எவனாவது ஒருத்தன் எங்களுக்கு தரலான்னு நினைச்சான்னு வைங்க, அவன் குடும்பத்துல கண்டிப்பா ஒரு கேமராமேன் இருப்பான்.
ம்
ஓ,
அவனுக்கு போட்டோ எடுக்க தெரியுதோ தெரியலையோ, அவனை வச்சே ஃபங்க்ஷன் ஃபுல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. இன்னைக்கு தேதிக்கு என்ன மாதிரி விஸ்காம் படிச்ச பல கலைஞர்களோட லைஃப் இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏங்க, ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு பின்னாடி இவ்ளோ ஃபீலிங்ஸான ஒரு கதையா?
லென்ஸுக்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஒரு சோக கதை இருக்குதுங்க.
ம்,
ஆனா இதை பத்தி பேசவோ கவலைப்படவோ ஒருத்தர் இங்க இல்ல. சரி, அதெல்லாம் விடுங்க. நாம இப்ப போட்டோ எடுக்கலாமா?
ஆ.
ஆ ஆ
உங்க ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கே.
ஏ ஆ
ஹலோ, நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தம்பி, ஜோடிலாம் கிடையாது. இப்போ தெரியுதியா நீ ஏன் விஸ்காம் படிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன்னு?
பரவாயில்லைங்க, வாழ்க்கையில இது எத்தனாவது அவமானம்னு எனக்கே தெரியலங்க. இதெல்லாம் பழகிருச்சு, செட் ஆயிருச்சு. வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் பாசமலர் ரேஞ்சுக்கு ஒரு ஃப்ரேம் வைக்கிறேன். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளை பொண்ணு இல்லைன்னா வேற யாரு?
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா பொண்ணு நான் இல்ல. வந்துட்டு இருக்காங்க.
சரி, அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா இல்ல நாம போட்டோ எடுக்கலாமா?
அதோ வந்துட்டாங்க, அவங்களோட எடுத்துடலாம்.
ம் Hi.
Sir, இவங்க தான் பொண்ணா?
என்னையா? ஆமா.
வாவ், செம்ம அழகா இருக்காங்க. Hello ma'am, I am Krishnan. Full name Krishnan P Chandar, wild life photographer. Please to meet you.
Wild life photographer.
Hey, அதை மட்டும் கேட்டுறாத, பெரிய கதை ஒன்று சொல்லுவான். விஸ்காம் படிச்சுட்டு வேலை இல்லாம போட்டோ எடுக்க வந்துட்டாராம்.
உங்களுக்கு வேலை கிடைக்கலனா அதுக்கு எதுக்கு விஸ்காம் மேல தப்பு சொல்றீங்க?
அதுவும் சரிதான்.
திறமை இருந்தா எங்க இருந்தாலும் பொழைச்சு வந்துடலாம்.
நீங்க எங்க முளைச்சிங்க?
ஒரு நேஷனல் சேனல் ஆங்கர் கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்றத நீ அப்பப்ப மறந்துடுற.
ஓஹோ. ம்.
மேடம், நீங்க ஆங்கரா?
எஸ்.
அதான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. Krishnan, full name Krishnan P Chandar.
ஐயோ.
Please to meet you.
யோ, எத்தனை தடவையா கை கொடுப்ப? சீக்கிரம் போட்டோ எடு, நாங்களே கிளம்பணும்.
Okay okay, welcome, please welcome. வாங்க வாங்க, please to my studio, please to my studio, come. வெளில பார்க்காதீங்க சார், உள்ள வாங்க சார். சார் கொஞ்சம் தலை சீவிங்க சார்.
போதும் போதும் ஏடியா.
ஓ, நேச்சர்ல போலாங்கிறீங்களா? Very good, I like it sir. Ah super. ஆ ஆ அப்படிதான், அதே தான், அப்படியே தான், அப்படியே இருங்க. ஆ ஆ இதான் சூப்பர்.
ம், போலாமா?
ம் ஆ போலாமே.
ஏங்க என்னங்க நீங்க, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ஏதோ பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க வந்த மாதிரி ரெண்டு கிளிக்கில் போலாங்கிறீங்க. I am Krishnan, Krishnan P Chandar, wild life போட்டோகிராஃபருங்க. எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு இமேஜ் இருக்குல்ல. இதை பாருங்க, உங்க அப்பா எனக்கு அவ்வளோ பேமெண்ட் கொடுத்து மெட்ராஸ்ல இருந்து வர வச்சிருக்காருங்க. இருங்க, இனிமே தான் வேலையே இருக்கு. ஆ
இப்ப என்ன பண்ணணும்?
ஃபீல் ஃபீல் பண்ணணுங்க. I want feeling. ரெண்டு பேரும் கண்ணுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க.
யார் கண்ணுக்குள்ள?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? உங்க ரெண்டு பேர் கண்ணுக்குள்ள தான்
எதுக்கு? கண்ணுக்குள்ள என்ன?
ஃபீல்மா, ஃபீல் ஃபீல். என்னங்க நீங்க கல்யாணம் வேற ஆக போகுதுங்கிறீங்க, ஃபீல் கூட பண்ண தெரியலங்கிறீங்க. அட போங்க.
யோ, நாங்கள் ஏற்கனவே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டோம், அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஆ ஆ சரிதான்.
டேய், அதான் இவ்ளோ சொல்றாருல, கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் பாரு.
ஆ சொல்லுங்கம்மா. அப்படி
ஃபீல் தானே?
ஆ ஆ அதேதான், அதான். ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படிதான். அடேங்கப்பா, super. Ah okay okay, beautiful, very nice.
ஐயோ
But one more.
யோ போதும்யா,
என்னங்க நீங்க தோல்ல கை போடுங்க.
அதெல்லாம் சான்ஸே இல்ல.
ஏங்க ஆதிமூல ஐயா தாங்க இப்படியெல்லாம் போட்டோ எடுக்க சொன்னாரு.
யாரு?
ஆதிமூல ஐயா.
ஏ, உங்க அப்பா தான் இந்த ஸ்டோரிக்கு டைரக்டரா?
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? போட்டு தொலை.
ரெடியா?
அதேதான், அதான் அதான் அதேதான் அதேதான். அப்படி இருங்க, அப்படி இருங்க. Very good, very good, super super. அடேங்க அப்பா. அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க. Okay, dress change.
ஆ,
Dress சேஞ்சா? அதெல்லாம் இல்லை.
ஏங்க உள்ள மேக்கப் ரூம் இருக்குங்க. வீரபாண்டி ஐயா தான் நேத்தே காஸ்டியூம் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காருங்க.
எங்கள் அப்பா ஒன்று பண்ணா உங்கள் அப்பா ஒம்பது பண்ணுவார் போல இருக்கு.
எனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அப்படிதான் நினைக்க இருக்கும். வா போலாம்.
ஹலோ, ஆமா நீங்க ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிளைக்கு என்ன வேணும்?
நான் மாப்பிள்ளையோட அக்கா.
நான் பொண்ணோட அண்ணன்.
ஆமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் இல்ல.
உங்களுக்கு
இல்லை,
என்ன இது ஆச்சரியமா இருக்கு? இப்படி ஒரு சின்ன ஊர்ல வயசுல மூத்தவங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வயசுல சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்றாங்க. ஏங்க அப்படி?
அது அப்படிதான். இது எங்க ஊர் வழக்கம். முதல்ல சின்னவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெரியவங்களுக்கு பண்ணுவோம். ஏன் எங்க அப்பா அம்மாவுக்கே கல்யாணம் ஆகலைன்னா பாத்துக்கங்களேன்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க ரெண்டு பேரும்?
யோ, நீ வேற சும்மா கடுப்ப கலப்பாதையா, வேலையை மட்டும் பாரியா.
Okay good.
ம் பரிதி, நம்ம ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கலாமா?
என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடாதா? இப்பதான் அவனை பிடிச்சி கத்தி விட்டுட்டேன். இப்ப போய் கேட்டா நல்லாவா இருக்கும்?
ப்ளீஸ், ஆசை ஆசையா இருக்கு, ஒரே ஒரு போட்டோ நான் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன்.
சரி இரு.
தம்பி photographer.
Hello, my name is Krishnan, full name Krishnan P Chandar, wild life photographer.
போதும் போதும், எல்லாம் கேட்டாச்சு.
ஐயா ஆ சரி ரைட்டு.
இப்போ நான் சொல்றதை நீ கேளு.
ஆ சொல்லுங்க சார்.
எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறியா?
நோ, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தான் பேமெண்ட்டே பேசியிருக்கு. உங்களுக்கெல்லாம் எடுக்கணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும்.
எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எடு.
ஃபைவ் தௌசண்ட் ஆகும், பரவாயில்லைங்களா?
எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, இந்த புடி, இந்த புடியா,
சார் என்ன சார் நீங்கள், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சார். வாங்க சார் எடுக்கலாம்.
இந்த பரவாயில்ல வச்சுக்கயா.
வேணாம்.
இந்த பாரு, நாங்க போட்டோ எடுக்கிறது யாருக்கும் தெரிய வேணாம். நீ பிரிண்ட் போட்டுட்டு நேரா இவங்க கிட்ட தான் கொடுக்கணும், புரியுதா?
ஆ ஓஹோ, ஆ இப்போ புரியுது புரியுது. ஓ அதுக்கு தான் இதெல்லாமா? அப்போ இந்த ஃபைவ் தௌசண்ட்லாம் வேணாம் சார். காதலுக்கும் காதலர்களுக்கும் இலவசம்.
என்னையா பிரசவத்துக்கு இலவசங்கிற மாதிரி சொல்ற?
எல்லாத்துக்கும் ஆரம்பமே காதல் தானே சார். நீங்க போய் நில்லுங்க சார், ப்ளீஸ். ஆ ப்ளீஸ் நில்லுங்க. ஆ அதான் அதான் அதே தான். ஆ அப்படிதான் அப்படிதான். Super super. அடே கப்பா அப்பா. ஆ போதும் போதும், அடுத்த போஸ். ஆ ஆ பாக்கு வச்சு பாக்கு வச்சு பற்ற வச்சுட்டோமோ? இவங்க ஃபீல் பண்ணி நம்மளையும் ஃபீல் பண்ண வச்சுருவாங்க போல இருக்கே சார். அவ்வளோதான் சார். சார் சார் அப்பாடா. சு
போட்டோ எடுக்கலாமா?
எது போட்டோ எடுக்கலாமா? ஏங்க எடுத்தாச்சுங்க. ஏங்க ஒரு காடே ஃபுல்லாகி தீந்து போச்சுங்க. ஒன்னு ரெண்டு போட்டோ எடுத்தோம்னா மீதி போட்டோவை நடுவில் மறைச்சு வச்சு யாருக்கும் தெரியாம வந்து கொடுக்க முடியும். இப்படி நீங்க இத்தனை போட்டோ எடுத்தீங்கன்னா உங்க போட்டோ நடுவில் தான் அவங்க போட்டோவை மறைக்கணும் போல இருக்கேன். அவ்வளவு இருக்கு.
தோள் மேல கை போட்டு ஒன்னே ஒன்னு.
ம் ம் ஃபைவ் தௌசண்ட் முழுசா யூஸ் பண்ணாம விட மாட்டீங்க போல இருக்கே.
ம்.
நில்லுங்க. ஆ.